ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அன்னைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்பும் பொழுது எடுத்த வீடியோ தான். அவங்க காரில் என்ன அழகாக ரசிச்சுட்டு வராங்க அப்படின்றத இங்கேருந்து கிளம்பி போனதும் ரிட்டன் வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். என்ன அழகாக உட்காந்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? எப்போவுமே வந்து மடியிலேயே தான் உட்காருவாங்க, இப்படி உட்காந்து வரவே மாட்டாங்க. அன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரு ஓரமாக ஜன்னல் ஓரமாக போய் அப்படியே உட்காந்துட்டாங்க. வெளியில் வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. நான் கூட நினச்சேன், என்னடா இன்றைக்கி எப்படி இருந்தாலும் முன்னாடி சீட்டில் உட்காந்தா மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மடியிலேயே உட்காந்துட்டு வருவாங்க. ஆனால் பின்னாடி சீட்டில் உட்காந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. நான் மட்டும் உட்காந்து வந்தாலும் என்னுடைய மடியிலேயே தான் உட்காந்துட்டு வருவாங்க. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக என்னன்னு தெரில, ஒரு ரெண்டு மூணு தடவை ஊருக்கு போகிறப்போ இப்படி தான் உட்காந்துக்கிட்டாங்க. இப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி உட்கார மாட்டாங்க, சும்மா அப்படியே என்னை ஒட்டி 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 வந்து உட்காந்துட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இந்த டைம் என்னன்னு தெரியல, அப்படியே போய் தனியாகவே உட்காந்துக்கிட்டாங்க. நானும் போய் பக்கத்தில் ஒட்டி உட்காந்தாலும் தள்ளி தள்ளி போய் உட்காந்து அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே தான் வந்தாங்க. சரி, நானும் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, மடி மேலேயே உட்காந்துட்டு வருவாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருந்தது. அப்படி தனியாக உட்காந்தாங்கன்னா நம்ம நம்மளும் கொஞ்சம் நல்லா உட்காந்துக்கலாமே அப்படின்ற மாதிரி என்ன அழகாக வேடிக்கை பார்த்துட்டு வராங்க பாருங்கள். வெளியெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டுருக்காங்க. நமக்கு ஒரு ஆசை தானே அப்படியே போகிறப்போ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகிறது நமக்கு ஒரு ஆசை தான். அந்த மாதிரி தான் ஜாலியாக போயிட்டுருந்தாங்க. நல்லா பார்த்துட்டு தான் வந்தாங்க, அப்படியே காற்று வாங்கிட்டு. அங்கே எல்லாம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு எஸ்டேட்டு தான் இருக்கும். அதை அப்படியே பார்த்துட்டே தான் வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் பார்த்தாங்க. ஆனால் என்ன தான் தண்ணி தாகம் எடுத்தாலோ என்ன பண்ணாலும் நம்ம எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணாலும் வண்டியில் நம்ம தண்ணி கொடுத்தாலோ பாலோ எது கொடுத்தாலுமே குடிக்கவும் மாட்டாங்க. பிஸ்கெட் எது கொடுத்தாலுமே பிங்கி சாப்பிடவே மாட்டாங்க. கொஞ்ச நேரம் மடியில் உட்காந்துட்டாங்க பாருங்கள். நான் கூட என்ன உட்காராம பார்த்துட்டு உட்காரு பாப்பா கொஞ்ச நேரம் ஆனதும் கொஞ்ச நேரம் அப்படியே மடியில் உட்காந்துட்டாங்க. உட்காந்து அப்பவும் அப்படியே அந்த தலையை வந்து வெளியில் வச்சு பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி போக போக ரொம்ப குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருது. இந்த வெயில் சமயத்தில் நல்லா கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு போன வாரத்துலலாம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சதுனால ரொம்ப குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருது. அந்த குளிருக்கு நம்ம வந்து அந்த கண்ணாடியை கார் கண்ணாடி மேலே ஏற்றுறதுக்கே பிங்கி விட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தலையை அப்படியே வெளியில் வச்சு பார்த்துட்டே வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்காந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அப்பாவையே தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பா வண்டி ஓட்டிகிட்ருக்காங்க, என்னடா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தாங்க. நானும் சொன்னேன், என்ன பாப்பா அப்பாவையே பார்த்துட்டு வந்துட்டுருக்குற, முன்னாடி போகிறையா அப்பா கிட்ட போகிறையா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டேன். ஆனாலும் அங்கேயே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்தாங்க. ஆனால் தூக்கம் வர மாதிரியே கண் அப்படியே தூக்கம் வர மாதிரி இருந்தது. ஆனால் தூங்கலை.
எவ்வளோ தூரம் போனாலும் வண்டியில் உட்காந்து தூங்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் இப்படி உட்காருவாங்க. அப்புறமா மறுபடியும் வந்து தலையை அப்படியே வெளியில் வச்சு அப்படியே பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டுருப்பாங்க. அதே மாதிரி தான் பார்த்துட்ருக்காங்க பாருங்க, உட்காந்துட்ருக்காங்க. டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க இப்போ. அப்பாவும் பாருங்க, அவங்க அப்பாவும் தான் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. என்னுடைய மகன் என்ன பண்ணாங்க, அந்த சீட்டை கொஞ்சம் அப்படி சாய்ச்ச உடனே டக்குன்னு பயந்துட்டு வந்து இந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. சொல்லிட்டு இப்படி மெல்லமாக தான் சாய்ச்சாங்க, அவன் இருக்கான்னு தெரியும். ஆனாலும் ஒரு பயம், என்னடா இது அண்ணா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து என் மடியில் ஏறி உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது ரிட்டன் வரும்பொழுது வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் தூரம் இறங்கி அப்படியே நடக்குவாங்க. பாத்ரூம் போகணும், யூரின் போகணும் அப்படின்றக்காக கொஞ்சம் நேரம் அப்படியே நடக்க வச்சுட்டு நடந்துட்டு இருந்தாங்க. ஆனாலுமே வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் தனியாக இறங்கி நம்ம நிற்கிறக்கெல்லாம் கொஞ்சம் பயந்தாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து யானை கொஞ்சம் நிறையா மேலே ரோடு வரைக்குமே வர ஆரம்பிச்சிடுச்சு. போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா யானை வந்து டவுனுக்கே வந்துருச்சாமா. ஊட்டி வந்து அந்த சேரிங்கிராஸ்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வரைக்குமே யானை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் சொன்னாங்க. இனி நீங்கள் க ந சாயந்தர நேரத்தில் வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க, சீக்கிரமாக வந்துட்டு சீக்கிரமாக போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க. இருந்தாலும் இப்போல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டில் வந்து ஒரு வண்டியுமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் நிறுத்தி வச்சுருந்தோம். இவங்க போயிட்டு யூரின் போயிட்டு டாய்லெட் போயிட்டு வர வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தோம். ஆனாலும் கொஞ்சம் பயந்தான், இருந்தாலும் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து என் கூட உட்கார முடியல அவங்கனால, முன்னாடி போய் அவங்க அண்ணா கூட உட்காந்துட்டாங்க. ரொம்பவுமே பிங்கி விரும்புறது முன் சீட்டில் மடியில் உட்கார்றதுக்கு தான் ரொம்பவுமே விரும்புவாங்க. அதுக்கப்புறமா போய் அவங்க அண்ணா கூட மடியில் உட்காந்துட்டாங்க. அங்கே உட்காந்தாங்கன்னா நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம், வெளியில் டீ குடிக்கவோ சாப்பிட வெளியே வந்தோம் அப்படின்னா அந்த இன்னொரு சீட்டில் வண்டி ஓட்டுற டிரைவர் சீட்டில் போய் அப்படியே உட்காந்துருவாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். என்ன அழகாக பார்த்துட்ருக்காங்க பாருங்கள் மடியில். இதுதாங்க பிங்கியோட ஜாலியான ஒரு பயணம்.